எவ்வளோ பெரிய தைரியசாலியா இருந்தாலும் யாருக்கும் வெளியில சொல்லாத ஒரு விதமான பயம் இருந்துதான் இருக்கும். உங்களுக்கு உங்க வாழ்க்கையில தற்சமயம் எதை நினைச்சு கொஞ்சம் உங்களோட டெம்பர்மெண்ட்டை இழக்கிறீங்க, எதை நினைச்சு பயப்படுறீங்க? Pile number 1 and pile number 2 உங்களோட பயத்தை இந்த யூனிவர்ஸ் கிட்ட ஒப்படைச்சிடுங்க. ஸோ பைல் நம்பர் 1 உங்களுக்கு உண்டான கார்டு அண்ட் பைல் நம்பர் 2 உங்களுக்கு உண்டான card. Pile number 1, Six of Wands. உங்களோட சுற்றத்துல உங்க நட்புல நீங்க ஒரு ஐடியலான ஒரு பர்சனா இருப்பீங்க. எல்லாரும் உங்களை பார்த்து நிறைய விஷயங்கள், ட்ரெஸ்ஸிங் சென்ஸாக இருக்கட்டும், பேசுற விதமாக இருக்கட்டும், பிசினஸ் ஓரியன்டாக நீங்க ஷைன் ஆகிறதாக இருக்கட்டும், உங்களை பார்த்து அட்மயர் பண்ணுவாங்க. லைக் நீ you are a shining star in your gang அப்படின்ற மாதிரி. அப்பேற்பட்ட ஷைனிங் ஸ்டாருக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு அப்படின்னா நம்ம எனி டைம் ஷைன் பண்றோமே, நம்ம இவங்க முன்னாடி சோர்ந்து போலாமா அப்படின்னு நினைச்சு சொசைட்டியை நினைச்சு நீங்க இப்போ ஒரு ஹர்ட்ஃபுல்லான சுச்சுவேஷன், ஒரு பர்சனால ஹர்ட் ஆகப்பட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க ஹர்ட் ஆகிருக்கிறதுனால உங்க கிட்டத்துல இருக்கிற எல்லா சுற்றத்தையும் வந்து நான் ஹர்ட் பண்ணிடுவேனோன்ற பயத்துல உங்களை பத்தி கேர் பண்ற, உங்களை அட்மயர் பண்ணி பாக்குற உங்களுடைய சுற்றத்தை தூர தள்ளி வைக்காதீங்க. உங்களோட ஹைஸ மட்டும்தான் அவங்க பார்க்கணும்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. உங்களோட லோஸையும் இந்த சொசைட்டிக்கு நீங்க காட்டலாம் அப்படின்ற ஒரு கைடன்ஸ் வந்திருக்கு. ஸோ பைல் நம்பர் 2 உங்களுக்கு உண்டான கைடன்ஸ் பார்த்தீங்கன்னா it's okay to cry அப்படின்ற ஒரு கார்டு, ஒரு பியூட்டிஃபுல்லான card. Treat yourself with something very shiny now and then. அதாவது ஜுவல்ஸ் வாங்கலாம், நிறைய பிளிங்கி பிளிங்கியான பிராண்டடான இது வாங்கலாம். எனக்குன்னு நான் செலவு பண்ணிட்டேன்னா என்னோட ஃபேமிலிக்கு மணி இல்லாம போயிடுமோ அப்படின்ற ஒரு எண்ணத்துல நீங்க இருக்கீங்க. ஃபேமிலிக்காகவே உழைச்சு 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 தன்னை பத்தி பெருசா கருதிக்கல, தன்னோட ஆசைகளை வந்து நிராசையாக அப்படியே வச்சிருக்கீங்கன்னா ப்ளீஸ் பை you something. இது வாங்கணும் அப்படின்னு நினைச்சிருக்கீங்கன்னா அது வாங்கிருங்க. அழணும் அப்படின்னு நினைச்சா அழுதுருங்க. அண்ட் டிராவல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா டிராவல் பண்ணுங்க. லைக் சுற்றத்தை விட்டு மூவ் ஆன் ஆகிறோமே, உங்களை விட்டு போறோமே அப்படின்னு நினைக்காதீங்க. அது உங்களோட வாழ்க்கையில நீங்க ஒருத்தவங்களை விட்டு மூவ் ஆன் ஆகி போகிறது ஒரு மிகப்பெரிய நியூ சாப்டர் ஆஃப் your லைஃபா இருக்கும். நீங்க எதை நினைச்சு பயப்படுறீங்களோ அது உங்க வாழ்க்கையே மாற்றும் அப்படின்னு சொல்றாங்க. பைல் நம்பர் 2 பியூட்டிஃபுல்லான guidance. So pile number 1 and pile number 2 நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தயவு செஞ்சு I surrender all my fears to the universe அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Surrender all your fears.